நளாயினி.
நளாயினி தானே?
ஆமா.
மாற்றம் இல்லை?
மாற்றம்லாம் இல்லை.
சந்தோஷம். நளாயினி தான் பாஞ்சாலியுடைய முன்பிறவி.
ஆமா.
எப்படி முன்பிறவி ஆனா? எப்படி நளாயினி பாஞ்சாலியா வந்தா?
நளாயினிக்கும் மௌத்கலிய முனிவரும் நளாயினியும் கணவன் மனைவி.
ம்
நளாயினி என்ன பண்ணுவாங்க, மௌத்கலியரை அனுதினமும் தன்னுடைய தலையில கூடையில சுமந்து கொண்டு போய் தாசி வீட்டுல கொண்டு போய் விடுவாங்க.
ம்
அப்படி விடும் பொழுது தாசி வீட்டில் அவங்க விட்டுருவாங்க, இவங்க வந்து வெளியில உட்காந்துருப்பாங்க. இதே மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு காலத்துல இறந்துட்டாங்க. அப்புறம் நளாயினி இறந்துட்டாங்க, அப்புறம் பாஞ்சாலியா பிறந்துட்டாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அருமை தானே? சரி, ஒரு கதை சொல்லும் விதம் இருக்கிறது.
ம்.
நளாயினுடைய கணவன் தான் மௌத்கலியர்.
மௌத்கலியர்.
நல்லா கதையை கேட்கணும்.
ம்.
நீ சொன்ன விதம் நளாயினி அப்புறம் வந்து என்ன, அப்புறம் ஒரு நாள் கொண்டு போய் தாசி வீட்டில் விட்டாங்க, அப்புறம் பொண்ணாடி செத்து போயிட்டாங்க, அப்புறம் பாஞ்சாலியா பிறந்துட்டாங்க. இப்படி தான் நீ கதை சொன்ன.
ஆமா.
ஒரு கதை அப்படி சொல்லவே கூடாது.
ம்.
நளாயினுடைய கணவன் தான் மௌத்கலியர்.
ஆமா, மௌத்கலியர்
மௌத்கலியரை கூடையிலே சுமந்து தாசி வீட்டுக்கு கொண்டு செல்வார்.
அனுதினமும் சென்றுவாங்க.
இதான் நடந்தது.
ஆமா.
கொஞ்ச நாள்ல நளாயினி இறந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் பாஞ்சாலியா பறக்குறாங்க.
இதுதான் நீ சொன்ன கதை.
ஆமா.
என்னை பொய்யாரன் ஆக்கிடக்கூடாதுன்னு, என்னை பொய்யாரன் ஆக்கிடக்கூடாது.
ஏன் நான் தியானமா சொல்றேன்.
நல்லா நிதானமாக கதையை கேட்குறேன். இந்த கதையினுடைய இந்த சாராம்சம் சொன்னாங்கல்ல, இந்த கதை உண்மைதான்.
ம் ம்.
ஆனா சத்தியமா இந்த கதை பொய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சாமி, இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க நீங்க.
நல்லா கவனிங்கனே, நல்லா இங்க பாரு. நீ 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 இருமா இருமா. கொதிக்கிற எண்ணெயில கடுக போட்ட மாதிரி நீ வெடிச்சுக்கிட்டு இருக்கிற. ஓம் பேச்ச அவங்க எல்லாம் நம்புறாங்க. இப்ப நான் தெளிவா சொல்றேன், நீ சொன்ன கதை பொய். நளாயினிதான் பாஞ்சாலி என்ற சொன்ன வார்த்தை தப்பு.
இங்க பாருங்க சாமி, தேவையில்லாம பேசுறீங்க நீங்க, புரியுதா?
தப்பு, நான் நிரூபிக்கிறேன். என்ன என்ன
நான் எவ்வளவு அழகா ஒரு கதையை, நளாயினி தான் வந்தாங்க, மௌத்கலியரை கல்யாணம் பண்ணாங்க, இப்படி அனுதினம் நடந்துச்சு, ஒரு நாள் இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் பாஞ்சாலியா பிறக்கிறாங்க அப்படின்னு எவ்வளவு அழகா ஒரு கதையை சொல்லியிருக்கேன்.
பொய்யிட்டனே?
அதை போய் பொய்யுங்கிறீங்க.
பொய்தான். நான் சொல்லவா? நளாயினி வந்து பாஞ்சாலியா பிறக்கலங்க. நான் சொல்றேன், பிறக்கலங்க.
ஆமா, பிறக்கல.
இந்த அம்மாவை என்னங்க நீங்க சொல்றது? அண்ணே, எல்லாரும் நீங்க எல்லாரும் இந்த அம்மாவை கல்லை விட்டு எறிகிறீங்களா? இல்ல நான் கட்டையை வச்சு அடிக்கவா? ஆத்தா முடிச்சிருக்க ஆத்தாலாம். இந்த அம்மாவை நீங்க வந்து கல்லை விட்டு எறிகிறீங்களா? இல்ல நான் கல்லை விட்டு எறியவா?
இது நல்ல கதையா இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல அந்த அம்மா கதை சொல்லிட்டு நான் பொறுமையா அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி விட்டுட்டு அது இல்லைன்னு நான் சொன்னேன்ல, மறுபடியும் நான் சொன்னோன்னு அந்த அம்மா இல்லைங்குதா என்ன அர்த்தம்? அப்ப நான் கதையை சொல்ல போறேன்னு அர்த்தம். நம்ம கதையை சொல்றதுக்கு முதல்ல நம்ம முந்திக்கிறோம்னு சொல்ற. நீ பாஞ்சாலி தான் அங்கே வந்து நளாயினி தான் பாஞ்சாலியை பிறந்தாங்கன்னு நீ சொன்ன, அது இல்லை பொய்யின்ட்டு. நீ அதை பொய்யின்னு மறுபடியும் நீ ஒத்துக்கிற. சரி, இவரு வேற எப்படி நளாயினி வந்து பாஞ்சாலியா எப்படி பிறந்தா? பாஞ்சாலியா நளாயினியா பிறக்கிறா, நளாயினி தான் பாஞ்சாலியா பிறக்கிறா. அப்ப பாஞ்சாலி எப்படி வந்தா சொல்லு, விளக்கம் சொல்லு.
அதுதானே
இல்ல நீ சொல்லு.
ஏம்மா, அவருக்கு கதை தெரியலன்னா நம்ம எப்படி வேணாலும் பிரட்டி பேச.
பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். நான் கதையை தெரிஞ்சுக்கிட்டு தான் கதை பேசுவேன்.
அவர் முழுசா படிச்சுக்கிட்டு தான் கேட்குறாரு.
<laughs> நாலு கேள்வியை கேளு,
அப்புறம் அவரையே நம்ம குழப்பணும்னு நினைச்சா
சரிங்க சாமி.
நீ மாட்டிக்கிருவ இல்ல?
இல்லை நீங்கள் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் உண்மையான கதையை சொன்னாமல் இருந்தால் நல்லா இருக்காது.
சொல்லித்தான் ஆகணும்.
அதனால நான் சொல்லி தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கேன்.
சொல்லு சொல்லு.
நளாயினி வந்து பாஞ்சாலியா தான் பிறந்தாங்க.
ஆ
ஆனா எப்படி பிறந்தாங்கன்னா, நளாயினி மௌத்கலியரும் கணவன் மனைவியை வாழ்ந்துட்டு இருக்கும்போது நளாயினி ஒரு நாள் இறந்து போயிட்டாங்க. ஆனா மௌத்கலியர் வந்து சாகாம தான் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நளாயினி என்னவா பிறக்கிறாங்க? இந்திரசேனையா பிறக்கிறாங்க.
ம்
இந்திரசேனையாக பிறந்து வந்து மௌத்கலியரை பார்த்து, ஐயா நான் தான் உங்களுடைய மனைவி, நீங்க தான் என்னுடைய கணவர், என்னை ஞாபகம் இருக்கிறதான்னு போய் கேட்டாங்க.
ம்
அப்ப உடனே மௌத்கலியர் சொன்னாரு, ஏமா என்னுடைய மனைவி நளாயினி, அவள் இறந்து விட்டாள், நீ இந்திரசேனை, உன்னை நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி மௌத்கலியர் சொல்லிட்டார்.
இறந்துட்டா, ம்
அப்ப சொன்ன உடனே இவளுக்கு கோவம் வந்துருச்சு. சொன்ன உடனே நீங்க எப்படி என்னைய வந்து நிராகரிக்கிறீங்களோ, உங்களை விட 5 குணங்களை கொண்ட அழகான மலான்களை வந்து மணாளன்களை வந்து நான் திருமணம் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி
ம்
சபதம் போட்டுட்டு போறான்.
ம்
போய் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. சிவபெருமான் வர்றார்.
ம் ம்
உனக்கு என்ன வர வேணும்னு கேட்கிறார். எனக்கு 5 குணங்களை உடைய மணாளன்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறார்.
ம்
அவர் தந்தேன் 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 தந்தேன்னு 5 வாட்டி சொன்னார்.
ம்
ஏன் அப்படின்னா, மணாளன் அப்படின்னா ஒருமை, மணாளன்கள் அப்படின்னா பன்மை.
ம்
அவ பன்மையில கேட்டதுனால தந்தேன் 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 அப்படின்னு 5 வாட்டி கொடுத்துட்டார்.
ம் ம்
அதனாலதான் அந்த மகாபாரதத்துல தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களும் அழியாத பத்தினியாக பிறந்தவள் யார் அப்படின்னா பாஞ்சாலி.
ம்
நளாயினியாக இருந்து இந்திரசேனையா பிறந்து இந்திரசேனையிலிருந்து பாஞ்சாலியா பிறந்தவர் தான் நளாயினி. போதுமா?
இப்படி கதையை முழுமைப்படுத்தினா மட்டும்தான் உண்மை, சரிதா? நான் ஏத்துக்கிறதுக்குன்னு எதுக்கு ஏத்துக்கிறாது எதுக்குன்னு அழகேசா நான் சொல்றேன்னா இங்க கவனிக்கணும். ஏன் நான் முதல்ல அதை ஏத்துக்கல? இந்த மாதிரி கதை முழுமையா வரணும்ல.
சரி, இப்ப நான் உண்மையான கதையை சொல்லிட்டேன்ல.
இரும நீ அப்புறம் உண்மையா சொல்றதுனால தான் ஆமா இருக்கேன். ஒரு விஷயம் நல்லா கேளு. அதாவது நளாயினி தான் இந்திர செத்ததுக்கு அப்புறம் இந்திரசேனா பிறக்கிறாங்க.
ஆமா
இந்திரசேனை புருஷன்ட்ட போய் கேட்கறாங்க, ஐயா நான் தான் உன்னுடைய மனைவி, நீ என் மனைவியில செத்து போயிட்டா, நான் உன்னோட அழகான ஆண்மகனை திருமணம் முடிக்கிறேன்.
ஆமா.
சிவபெருமானை வணங்கினா சிவன் காட்சி கொடுத்தான். 5 குணங்களுடைய மணாளன் வேண்டும் என்பதை கேட்பதற்கு பதிலாக மணாளர்கள் கேட்டா தந்தேன் தந்தேன், முடிஞ்சது. இதுதான் பாஞ்சாலுடைய பிறப்பு என்பது. இதுதான். இது இப்படி சொன்னதுனால தானே நான் ஒத்துக்கிற வேண்டிய சூழ்நிலை உருவாகுது.
ம்,
போதுமா? சரியா சொல்லியா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதனால உங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கணும்.
நன்றி நன்றி சுவாமி.
இருந்தாலும் கூட நீ சொன்ன கதையே பொய்யுதான்.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க. நான் ஒரு நேரத்தை கூட இருக்க மாட்டேன் சுவாமி. என்ன வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு பேசுவீங்களா நீங்க? எவ்வளவு அழகா ஒரு கதையை சொல்லியிருக்கேன். பொய்யனா என்னங்க அர்த்தம்?
ஏன் கோவப்படுற? பயமா இருக்குதா?
எனக்கு என்னதுங்க பயம்?
நளாயினி புருஷனை தூக்கி கொண்டு விட்டார்ல ஒரு தாசி பெண்மணியார், அந்த பெண்மணியால் பேர் என்ன?
ஆமா,
என்னப்பு இன்னைக்கு என்ன எல்லாத்துலையும் கன்னத்துல கை வச்சிட்டீங்களா?
எங்கெங்க இருந்து பிடிச்சிங்க வர?
இன்னைக்கு உடம்பு மட்டி, இந்த உடம்பு மட்டி உன்னை அம்மையோரத்துலேருந்து பிடிச்சாரோ என்ன எங்க உடம்பு மட்டில் பிடிச்சார மாட்டாங்களோ?
ச்சே,
என்ன மாதிரி எங்க இருந்து பிடிச்சாங்க? அந்த தாசி பெண்மணி பேர் என்ன? அந்த பிள்ளை மகாபாரதத்துல வந்து பிறந்துச்சுங்க. அந்த பிள்ளை பிறந்து ஒரு பயலை பெத்தெடுத்துச்சு. அவன் பெரிய வீரன். அவன் யார்?
இப்படி இருக்கீங்க கொஞ்சம் கூட மனச. ஐயா பெரிய அப்படியே எஸ்பி பாலசுப்ரமணியன் என்ன வண்டு வீலிக்கா இருக்குண்டா.
அந்த ஆள் இருந்தா இன்னைக்கே செத்துருப்பாரு. வாண்டு வீலி அப்படியா பாடுவாரு? இந்தியா ஒரு நொண்டிக்கை மாதிரி வச்சு வாண்டு வீலி இப்படி பாடிக்கிறானே.
அப்படித்தானே பாடுவாங்க. ஏப்பா
நல்லா பேசினேன், சரி இருக்கட்டும். அது யார் அந்த பெண்மணி? யார் தாசி பெண்மணி பேர் என்ன?
சுவாமி மவுத்கலியரை கொண்டு போய் தாசி வீட்டுல விடுவாங்க.
அந்த தாசி பெண்ண பேர் என்ன?
அந்த தாசி பெண்மணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வந்து பார்த்த உடனே மவுத்கலியர் சொல்வார், ஏமா நீ எனக்கு மகளாவாய், நான் உன்னை அடையிறதுக்காக வரல, இந்த பிறவியில வந்து நீ தாசி பெண்மணியா இருக்க. ஆனா அவ பேர் என்ன தெரியுமா? பதுமை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பிறவியில நீ தாசியா இருக்க, ஆனா இதே நீ மகாபாரதத்துல சுபத்திரை என்று சொல்லக்கூடிய பெயரோட நீ பிறந்து அர்ஜுனன்ற ஒரு வீரனை திருமணம் பண்ணி அபிமன்யுன்ற ஒரு வீரனை நீ பெற்றெடுப்பாய் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு மௌத்கல்யர்.
அதுதாங்க அந்த பெண்மணியால் பதுமை. அவங்க தான் சுபத்ரியா பிறந்து அர்ஜுனனுக்கு மனைவியாகி அபிமன்யு.
அபிமன்யு என்று சொல்லக்கூடிய வீரனை பெத்தெடுக்கிறாங்க.
அதுதானே முன்பிறவி கதை.
போதுமா? அதான் பிறவி.
பின்பிறவி இல்லை இருக்கா நடக்கா இல்லையா?
ஆமா ஆமா.
உனக்கு எத்தனை அறிவு?